ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - இருபத்தி ஒன்று. இல்லாள் அகத்திருக்க இல்லாததொன்றில்லை, இல்லாளும் இல்லாளே ஆமாயின். இல்லாள் வலிகிடந்த மாற்றம் உரைக்குமேல் அவ்வில் புலி கிடந்த தூராய்விடும். நல்ல குணமும் நல்ல செயலும் உள்ள மனைவி அமைந்திருந்தால் அந்த இல்லத்திலே எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அந்த வீட்டிலே எப்போதும் செல்வமும் மகிழ்ச்சியும் நிறைந்தே இருக்கும். ஒருவேளை அந்த மனைவி கடன் சொற்களை பேசுவளாக இருந்துவிட்டால் அந்த வீடு இருண்டு போய்விடும். அது ஒரு புலி வாழுகின்ற ஒரு புதரை போல அது காட்சி தரும். அந்த இல்லத்திலே நிம்மதி என்பது இல்லாமலேயே இருக்கும். இதைத்தான் பெரியவர்கள் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நல்ல மனைவி அமைந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கையும் குடும்பமும் சிறப்பாக இருக்கும்.